கடவுள் துணையோட புது கார் தொழிலுக்காக வாங்கிட்டு குலதெய்வ கோயில் ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு, சொந்த ஊருக்கு போயிட்டு, சொந்த வீடை பார்த்துட்டு, ஒரு கல்யாணத்துக்கும் போயிட்டு வந்த விலாகை தான் இந்த ஃபுல் வீடியோவில் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டு சொல்கிறேன் பாருங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் ஜேசிபி டிரைவராக தான் வந்துட்டு இருந்தார். பேசாமல் நம்மளே ஓனாக வந்துட்டு ஒரு காரை வந்துட்டு வாங்கிட்டு அதில் ட்ராவல் ஆரம்பிப்போம், இல்லை ட்ராவல் கம்பெனியோட டைஅப் வந்துட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு கொஞ்சமாக முன்பணம் வந்துட்டு கட்டி இஎம்ஐயில் இந்த ஸ்விஃப்ட் டிசையர் கார்டை வந்துட்டு வாங்கினோம். நம்ம டீ போர்டு ஓன் போர்டுன்னு வந்துட்டு இருக்குது. ஓன் போர்டு நம்ம ஓன் யூஸ்க்கு தான் வந்துட்டு யூஸ் பண்ணோம். ஸோ ட்ராவல்ஸ் அப்படின்னாவே டீ போர்டு தான். ஸோ நம்ம புக் பண்ணும்போது அவங்களே வந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே வந்துட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. டீ போர்டுக்கும் ரிஜிஸ்டரும் வந்துட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களோட பிளானே வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வந்துட்டு வாங்குவோம், ஏன்னா பட்ஜெட் வந்துட்டு இல்லை, அதை இஎம்ஐயில் எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டிருந்தோம். ஆனால் ஃபஸ்ட் ஹேண்ட் காருக்கும் செகண்ட் ஹேண்ட் காருக்கும் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் தான் டிஃப்ரெண்ட் வந்துச்சு. பேசாமல் வந்துட்டு இஎம்ஐலேயே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டி விலையும் குறைஞ்சிருந்துச்சு. ஸோ செகண்ட் கொட்டேஷனில் ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருந்தாங்க. மொத்தம் இந்த கார் வந்துட்டு எல்லாம் சேர்த்து ஏழே முக்கால் லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முன்னாடி ரெண்டு லட்சம் வந்துட்டு கட்டிட்டு மாதம் மாதம் வந்துட்டு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிடுவோம் நாலு வருஷத்துக்கு அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு காரை நல்லபடியாக வாங்கிச்சு. ஸோ இப்போ ட்ராவல்ஸ் கம்பெனியோட சேர்ந்து ஹஸ்பண்ட் வந்துட்டு டிரைவிங் ஒர்க் பார்த்துட்டு இருக்காரு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூட்டி வாங்கும் போதும் தல்லாக்குளம் கருப்பணசாமி கோயிலில் தான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டோம். ஸோ இந்த டைமும் வந்துட்டு கார்லாம் வாங்க ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங் மேலே நைட்டும் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம தல்லாக்குளம் கருப்பணசாமி கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு காருக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு ஸோ க நல்லபடியாக வந்துட்டு ஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு ஒரு ரெண்டு நாள் நம்மளோட ஒர்க்கை வந்துட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு என் கணவர் வழியில் இப்போ எனக்கு வந்து குலதெய்வமாக இருக்கிறவர் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பக்கத்தில் மருதங்கடி அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்க ஆதினமிளகி ஐயனார். பெரிய கருப்பர் சின்ன கருப்பர், ரொம்ப திடியான சாமி. அவ்வளோ ஒரு அழகான ஒரு இடமா இருக்கும். கம்மாய்க்கு பக்கத்தில் தனியாக ஒரு கோயில் பிரம்மாண்டமாக வந்துட்டு அமைஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனையும் ஆதினமிளகி ஐயனாரை கும்பிட்டுட்டு அடுத்து சின்ன கருப்பர் பெரிய கருப்பரை கும்பிட்டுட்டு அங்கே உள்ளேயே நிறைய தெய்வங்கள் இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொருத்தவங்களுமே குலதெய்வமாக வந்துட்டு கொண்டாடுவாங்க. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு ஐம்பத்தஞ்சு பரிவார தெய்வங்கள் வந்துட்டு உள்ளே இருக்கிறதா வந்துட்டு ஐயர் வந்துட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ சாமியெல்லாம் வந்துட்டு கும்பிட்டுட்டு அங்கே பிள்ளையார்பட்டியில இருந்து தான் பக்கத்தில் தான் என் ஹஸ்பண்டோட ஊர் திருமுக்காணிப்பட்டி. ஸோ அங்கே போய் தோட்டத்தில் போயிட்டு காளைகள் கண்டு நாய்க்குட்டிலாம் நிறையா வந்துட்டு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்த்து எல்லாருக்கும் டாடா பாய் சொல்லிட்டு புதுக்கோட்டை இலுப்பூர் அப்படின்ற ஊரில் ஹஸ்பண்ட் வந்துட்டு மாடுபிடி வீரராக விளாண்டுட்டு இருக்க டீமில் அதில் இருக்கிற ஒரு பையனோட தங்கச்சிக்கு வந்துட்டு அதே நாள் தான் வந்துட்டு மேரேஜ். ஸோ அப்படியே அங்கேருந்து டேரெக்டாக புதுக்கோட்டை இலுப்பூர் சைடு போயிட்டு கல்யாணத்தையும் அட்டன் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்துட்டு இன்னொரு ஊருக்கு போகணும். போகிற வழியில் கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில். கல்யாணத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போக சொன்னாங்க. இந்த கோயில் அப்படி இல்லைன்னா தேனி வீரபாண்டி அம்மன் கௌமாரி அம்மன் கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அங்கே போயிருந்தோம். சரி கொன்னையூர் தாண்டி தான் போகிறோம். ஸோ கொன்னையூர் அம்மனை பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி கொன்னையூர் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே வந்துட்டு கண்டியாநத்தம் அப்படின்ற ஊர் பொன்னமராவதி பக்கத்தில், அங்கே வந்து காளையோட கும்பாபிஷேக விழா வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே போய் காளைகளை ப அந்த கும்பாபிஷேகம் வச்சு அந்த சிலையை பார்த்துட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு சிலை. கண்ணெல்லாம் தத்ரூபமாக இருந்தார். அப்படியே அவரை பார்த்துட்டு அவரை பற்றின ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு இன்டர்வியூலாம் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு எங்கள் அப்பா வழி குலதெய்வ கோயிலுக்கு போகணும். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு இவர் தான் குலதெய்வம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் எருமார்பட்டி அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்காரு பெத்தனசாமி அம்மன். ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பூசாரி வந்துட்டு சென்னைக்கு போயிட்டாராம். அதனால் சாவி இல்லை, ஃபஸ்ட்டு கேட்டு சாவி மட்டும்தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நூறு நாள் வேலையில் எங்கள் சித்தி ஜாலியாக உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு உள்ளே போயாச்சு, சாமியை கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லி. அப்படியே இந்த கோயிலுமே வந்துட்டு அவ்வளோ அழகான ஒரு இடத்துல வந்துட்டு அமைஞ்சிருக்கும். சுற்றி வந்துட்டு மலை, இயற்கையாக நடுவில் வந்துட்டு குட்டி கோயிலாக அப்படி ஒரு அழகாக வந்துட்டு அமைஞ்சிருப்பார். எங்கள் அப்பா வந்துட்டு இதில் பார்த்தியா, நான் அதாவது நான் ரெண்டாவது மூணாவது வந்துட்டு படிக்கும்போது கோயிலுக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாராம். நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் கல்வெட்டில் எப்படி செதுக்கியிருக்காங்க பாத்தியா அப்படின்னு சொல்லி பயங்கர பெருமையாக பேசிகிட்டு இருந்தார். இப்போ எந்த அளவுக்கு ஆயிரம் ரூபாய் ரொம்ப முக்கியமோ அப்போ நான் கொடுத்தப்ப அதை விட ரொம்ப பெரிய காசு எனக்கு அப்படின்னு வந்துட்டு சொன்னார். ஸோ இந்த முன்னாடி கேட்டு சாவி மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ உள்ளே போயிட்டு கேட்டுக்குள்ளே வந்துட்டு பூசாரி மட்டும்தான் போக முடியும். ஸோ பூசாரியும் வந்துட்டு சென்னை வந்துட்டு போயிட்டாரு. ஸோ நாங்கள் டக்குன்னு வந்தனால எந்த இன்ஃபர்மேஷனுமே சொல்லாமல் வந்துட்டோம். சரி வந்ததுக்கு வந்துட்டு நம்ம சாமியை கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இவங்க தான் அருள்மிகு ஸ்ரீ பெத்தனசாமி அம்மன் கோவில். ஸோ உள்ள தூசியாக இருந்துச்சு, லைட்டாக வந்துட்டு கூட்டிட்டு அந்த முன்னாடி கேட் மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பிடிமண் எடுத்து தான் கோயில் வந்துட்டு கட்டி வந்துட்டு கும்பிடுவாங்க. பெட்டி வீடு அப்படின்ற ஒரு வீடு வந்துட்டு தனியாக இன்னொரு இடத்துல வந்துட்டு இருக்கும். ஸோ கூட்டிட்டு சாமிக்கு வந்துட்டு மாலை போடுற மாதிரி இந்த கேட்டுக்கே வந்துட்டு மாலை போட்டுட்டு சாமியும் வந்துட்டு கும்பிட்டாச்சு. நம்மள ஒவ்வொருத்தருமே எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும், ஸோ எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் ஒன்று மனசில் நம்மளோட குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வந்துட்டு வேண்டிக்கிறோம். ஒரு தொழில் வந்துட்டு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு அங்கே ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஸோ அங்கே வணங்கிட்டு வந்துட்டு ஆரம்பிக்கும் போது ரொம்பவே பாசிட்டிவாக கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கூட கடவுள் வந்துட்டு துணை இருப்பார் அப்படின்ற ஒரு மைண்ட் வந்துட்டு எல்லாருக்குமே வந்திருக்கும். உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு குலதெய்வ கோயில் வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்காரு, ஸோ உங்கள் குலதெய்வ கோயில் பேரை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் பிடிமண்ணை எடுத்து சாமி கும்பிட்றீங்களா, உங்களோட கோயிலும் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கா அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். பெத்தனசாமி அம்மன், பாப்பாத்தி அம்மன் திருக்கோயில் அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்துட்டு போட்டிருப்பாங்க. ஸோ சாமியும் கும்பிட்டுட்டு அங்கேருந்து எருமார்பட்டிக்குள்ளே தான் வந்துட்டு பெட்டி வீடு அப்படின்ற ஒரு வீடு அமைஞ்சிருக்கும். ஸோ அங்கே அருவா, பெட்டி எல்லாமே வந்துட்டு சாமியோட பொருட்கள் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு இருக்கும். எருமார்பட்டி பெத்தனசாமி கோயில் அந்த இயற்கைக்கு நடுவில் அமைஞ்சிருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்படி சுற்றி இயற்கையாக அவ்வளோ அழகாக இருக்கும். பக்கத்துலேயே வந்துட்டு பாத்ரூமும் வந்துட்டு கட்டியிருக்காங்க. இது ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அன்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சு அங்கே கிட்டத்தட்ட அவ்வளோ பேர், பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் இந்த இடத்துல வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோ பேர் இருக்கும்போது திடீர்னு ஒரு நடுவில் காடு, காட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு கோயில் இருக்கும்போது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக வந்துட்டு அழகாக வந்துட்டு கட்டியிருக்காங்க.
என் கணவர் வழி கோயில் ஆதீனமல்லிகை ஐயனார் கோயில். அங்கேயுமே வந்துட்டு வரிசையாக நாலு பாத்ரூம் வந்துட்டு எமர்ஜென்சி வந்துட்டு கட்டியிருப்பாங்க. ஸோ சந்தனம் குங்குமம்லாம் எடுத்துகிட்டு காருக்கு சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே டேரெக்டாக என்னோட சொந்த ஊர், அதாவது எங்கள் அப்பா வழியில் எனக்கு சொந்த ஊர் வந்துட்டு நம்ம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வாலாந்தூர்லேருந்து உள்ளே போனீங்கன்னா பெரிய குரவக்குடி அப்படின்றது தான் எங்களோட ஊர். ஸோ அங்கே தான் வந்துட்டு டுவெல்த்து முடியும் வந்துட்டு வளர்ந்தேன். ஸோ மறக்க முடியாத ஊர். ஸோ அங்கேயும் வந்துட்டு கோயில் வந்துட்டு எங்கள் ஊர் கோயில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு கொண்டாடுவோம். பங்குனி மாதம் ஆச்சுன்னா பத்திரகாளி அம்மன் கோவில் திருவிழா வந்து அப்படி இருக்கும். கிட்டத்தட்ட அந்த திருவிழா எப்போ வரும் அப்படின்றது தான் எல்லாருமே வந்துட்டு ஆசைப்படுவோம். நம்மள எல்லாருமே நம்ம ஊர் கிராமத்து திருவிழா வந்தால் நம்மள யாரையுமே கையில் பிடிக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும். எங்கள் ஊர் பெரிய குரவக்குடி மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்து சின்ன குரவக்குடி, அய்யனார் குளம், எல்லா ஊரில் இருந்தும், அதாவது சாமி வந்து எங்கள் ஊரில் அமைஞ்சிருந்தாலும் அய்யனார் கோயிலை பார்த்த மேனிக்கு தான் உட்காந்துருக்காங்க அம்மன் அப்படின்றனால அய்யனார் குல மக்கள் தான் முக்கியமாக நிறைய பேர் வந்து பொங்க வச்சு சாமியை வந்துட்டு அப்படி வந்துட்டு வழிபடுவாங்க. கோயிலுமே வந்துட்டு அந்த ஊர்ணிக்கு வந்துட்டு முன்னாடி அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருப்பார். ஆலமரம் பக்கத்தில் இருக்கும். இந்த டைம் வந்துட்டு ஊர்ணிக்கு போய் பார்க்குறோம். ஊர்ணியில் அவ்வளோ தண்ணி, பார்க்கவே வந்துட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்பயாச்சும் ஊர்ணியில் வந்துட்டு மீனும் வந்துட்டு பிடிப்பாங்க. ஸோ ஊர்ணியில் வந்துட்டு கால் நனைச்சிட்டு கோயிலுக்குள்ளே வந்துட்டு போயிட்டு நம்ம பத்ரகாளி அம்மன் சாமியையும் வந்துட்டு கும்பிட்டுட்டோம். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு வரணும் வரணும்னு நினச்சோம். கடைசி வரைக்கும் வரவே முடியலையே, ஒருவேளை வராதனால சில நெகட்டிவ்லாம் நடக்குதோ அப்படின்ற மாதிரியும் மைண்டில் வந்துட்டு எங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தார். சரி, எங்கள் அப்பா ஆசைக்கு கோயிலுக்கு வந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கும் வந்தாச்சு. ரொம்ப திடியான அம்மன். அம்மன் பார்க்க அவ்வளோ வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு இருப்பாங்க. அவ்வளோ திடியான தெய்வமும் கூட. இங்கிட்டு இருக்க வந்துட்டு சுத்துப்பட்டியில் இருக்கிற எல்லா ஊர் மக்களுமே பங்குனி பொங்கலுக்கு பத்ரகாளி அம்மன் கோவில் திருவிழாவுக்கு வராமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படியே அங்கேருந்து எங்களோட வீட்டுக்கும் வந்துட்டு போயாச்சு. பெரிய குரவக்குடியில் அப்படியே உள்ள ஊருக்குள்ளே வந்த உடனே ஒரு கருப்பு கோயில்னு வந்துட்டு ஒரு கோயில் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே தான் வந்துட்டு எங்கள் தெரு வந்துட்டு இருக்கும். மேற்கு தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்குள்ளே போனால் தான் வந்துட்டு நம்மளோட வந்துட்டு வீடு இருக்கும். ஸோ இந்த தெரு ஃபுல்லாக வந்துட்டு போலீஸ்காரவங்க வீடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா வந்துட்டு ஏட்டா இருந்தார். அடுத்து எங்கள் பெரியப்பா இன்ஸ்பெக்டரு, அடுத்து ஏசியா வந்துட்டு இருந்தாங்க, மிலிட்ரியில் வந்துட்டு இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கிற எல்லா வீட்டு சொந்தக்காரவங்களுமே வந்துட்டு போலீஸாக தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அந்த தெரு பேர் அப்படின்னே வந்துட்டு சொல்லிட்டாங்க. வீட்டு பேர் வந்துட்டு காவேரி இல்லம் அப்படின்னு சொல்லியிருக்கும். எங்கள் அப்பாவோட அப்பாவோட அவங்களோட அம்மா அவங்க பேரில் வந்துட்டு கட்டின வீடு தான் வந்துட்டு இந்த வீடு. ஸோ இங்கே தான் வந்துட்டு டுவெல்த்து முடியும் இருந்தது. ஸோ அதனால் மறக்க முடியாத வீடு. உள்ளே போயிட்டு நிறைய குட்டி குட்டி பழைய வந்துட்டு ஃபோட்டோஸாக இருக்கும். தாத்தா பாட்டி, எங்கள் அப்பா சின்ன வயசில் இருந்தது, எங்கள் அப்பா கூட பிறந்தவங்களோட சின்ன வயசு ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். எங்கள் அப்பா ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்துட்டு என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு காமிச்சிட்டு இருந்தார். அதில் எங்கள் தாத்தா வந்துட்டு இந்த ஆட்டுக்கார அலமேலு அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு வந்துச்சாம் பழைய காலத்தில். அப்போ வந்து தாத்தா வந்துட்டு ஏட்டா இருந்தார். ஸோ அப்போ அந்த படத்தில் நடித்த அந்த ஆட்டுக்கூடையோ கெடா கூடயோ வந்துட்டு ஃபோட்டோ எடுத்ததா அந்த ஃபோட்டோ வந்துட்டு அங்கே போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மறக்க முடியாத ஃபோட்டோஸ், இதில் நான் இருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ சொந்த ஊருக்கு போயிட்டு சொந்த வீட்டுக்கும் போயிட்டு மெமரிஸ்லாம் வந்துட்டு பார்த்தது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்துட்டு இருக்கும் போதே நிறைய பேர் வந்துட்டாங்க, lavanya எப்படி இருக்க எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஊருக்கு திடீர்னு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு அப்புறம் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு போனால் எல்லாரும் விசாரிப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. சரி நல்லபடியாக இருக்கணும் அப்படி இப்படின்ட்டு வாழ்த்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்துட்டு ஊருக்கு போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அடுத்து ஹஸ்பண்டும் வந்துட்டு ட்ராவல் கம்பெனியோட டைஅப் பண்ணி ட்ராவலும் வந்துட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்யூச்சரில் வந்துட்டு தனியாக ட்ராவல் வைக்கிற மாதிரி இருந்தால் சொல்கிறோம், நம்பர் கொடுக்குறோம், உங்களோட சப்போர்ட் வந்துட்டு கொடுங்க மக்களே. ஸோ அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. எனக்கு இந்த மாதிரி ஃபுல் வீடியோ பேசி வந்துட்டு விலாகே எடுக்க வராது, கஷ்டப்பட்டு வந்துட்டு சும்மா அப்பப்போ வந்துட்டு எடுப்பேன். ஸோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி மக்களே.